உலக தமிழர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் மிக சிறந்த ஒரு வரவேற்போட எதிர்பாராத பிரம்மாண்டமா தன்னோட முதல் பிரச்சார பயணம் அப்படிங்கிறத நேற்று திருச்சியில தொடங்கி அரியலூர்ல நிறைவு செஞ்சுட்டாரு. இடையில குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பேசுறதா இருந்தது. அது எல்லாம் நிறுத்தப்பட்டுருச்சு. ஏன்னா கால தாமதம் அப்படிங்கிறது. விஜயோட பிரச்சாரம் அப்படிங்கிறது பலரையும் ஆட்டம் காண வச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மை அப்படின்னாலும் கூட அதிலும் சில தவறுகள் அப்படிங்கிறதும் இருக்கு. பெரம்பலூர்ல விஜய் அவர்களால பேச முடியாம போனதற்கு முழு முதல் காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1 நான் சொல்லக்கூடியது விஜய் கட்சியோட தொண்டர்கள் அப்படிங்கிறவங்கள தான். சரி, விஜய் அவர்கள் நேற்றைய பேச்சுல bjpயும் திமுகவையும் கிழி கிழின்னு கிழிச்சிருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அதோட விஜய் அவர்களோட பேச்சோட அவரோட இந்த பிரச்சார பயணத்தோட பிளஸ் மைனஸ் ரெண்டையுமே நம்மளோட பார்வை அப்படிங்கிறதுல சொல்ல போறோம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அரியலூர்ல விஜய் அவர்கள் நேற்று பேசினார் இல்லையா, என்னோட சொந்த ஊர் தான், என்னோட வீட்டுக்கு பக்கத்துல தான் அவர் பிரச்சாரம் அப்படிங்கிறதே செஞ்சாரு. அங்க நானும் போயிருந்தேன் அப்படிங்கிறதால நாம நேர்ல பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது சிலது நம்மளை பிரமிக்க வச்சுது, சிலது நம்மளை சலிப்படைய வச்சுது. அப்ப ரெண்டையுமே நேர்ல பார்த்தவன் அப்படிங்கிற அடிப்படையில விஜயோட பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறதையும் நாம பேச போறோம். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நிச்சயமா இது விஜய் அவர்களுக்கும் சரி தமிழக வெற்றி கழகத்துக்கும் சரி ஒரு ஏற்புடைய வீடியோ தான், அப்படிதான் இருக்கும். சரியான தரவுகளின் அடிப்படையில மட்டும்தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தல் அப்படிங்கிறத சந்திக்க போது அதோட தலைவர் நடிகர், கிட்டத்தட்ட இன்னைய தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார், ஒரு டாப்ல இருக்கிற நம்பர் 1 நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் கட்சி அப்படிங்கிறத தொடங்கியிருக்காரு. தன்னோட விஜய் மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமா உருவெடுத்து இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இயக்கமா மாறி இருக்கு. சரி, விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில மாநாடு போட்டாரு, மதுரையில மாநாடு போட்டாரு, அதன் பிறகு பையனூர் பங்களாவில பல சந்திப்புகள் அப்படிங்கிறதா நடந்தது. பிரச்சார பயணம் அப்படிங்கிறத விஜய் இப்பதான் தொடங்கியிருக்காரு. உண்மையிலேயே திருச்சியில விஜய் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டம் அப்படிங்கிறது அப்படியே சாணிய கரைச்சி, இது என் ஏரியா, இங்கெல்லாம் வந்து ஒன்னும் பண்ண முடியாதுன்னு ஒரு அமைச்சர் பேசினார்ல, அவர் மேலேயே ஊத்துன மாதிரி இருந்தது. அப்படி ஒரு பிரம்மாண்ட கூட்டம். எப்படி சொல்றது, ஒரு குண்டூசி போட்டா கூட கீழே உழுவாது அப்படிங்கிற மாதிரி அப்படி மனித தலைகள் எல்லாமே விஜய்க்கு வாக்கா மாறுமா அப்படிங்கிறது அடுத்த கட்ட கேள்வி. அதுக்குள்ள இப்ப நாம போக போறதில்லை. ஆனாலும் அவருக்கான வரவேற்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே எதிர்பாராத வகையில உடனுக்குடன் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ரியாக்ட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு அடிவயத்தை கலக்கின ஒரு கூட்டம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம்.
விஷயத்துக்கு வரும். நடிகர் விஜய் அவர்கள் பேச தொடங்கின உடனே வழக்கம் போல பாசிச பாஜக பாய்சன் திமுக இந்த ட்ரெண்டை விடாம ரெண்டு பேர்த்தையுமே வெளுத்து கட்டி பேசினாரு. இது வந்து bjp திமுக எதிர்ப்பாளர்களோட வாக்குகளை மொத்தமா அறுவடை செய்யக்கூடிய ஒரு பேச்சா இருந்தது. ஆனால் விஜய் அவர்கள் இன்னும் கூடுதல் நேரம் ஒதுக்கி அந்தந்த மாவட்டத்தோட பிரச்சனைகளை முன்னிறுத்தி ஒரு யதார்த்த நடை அப்படிங்கிறதுல பேசணும். விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா நீங்க சர்க்கார் பட கிளைமாக்ஸ் மாதிரியே அந்த உணர்ச்சிகளோட ஒரு படத்தோட ஹீரோ பேசுற மாதிரியே பேசுறார். அது மக்கள் மத்தியில இன்னும் கொஞ்சம் மாறணும் அப்படின்னா ஒரு யதார்த்த நடை அப்படிங்கிறது வேணும். அந்த உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனைகள்லாம் எடுத்து வச்சு இங்க இவ்வளவு நடக்குது, நேருவோட அட்டகாசம் எவ்வளவு இருக்கு, அன்பில் மகேஷோட அட்டகாசம் எவ்வளவு இருக்கு, திருச்சியவே வளைச்சு போடுறானுங்க, ஊரை அடிச்சு உலையில போடுறானுங்க, திருச்சி மொத்தத்தையுமே வாங்கிட்டாங்க, இதெல்லாம் எடுத்து விஜய் அவர்கள் பேசியிருந்தா இன்னும் ஒரு பலத்த வரவேற்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஏன்னா திமுக மேல எவ்வளவு எதிர்ப்பு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்கோ அந்த அளவுக்கு திமுகவோட குறுநில மன்னர்கள் மேல கடுமையான எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கு. அப்ப திருச்சிக்கு போயிருந்தாருன்னா நேரு ஏற்கனவே கவுண்டர் கொடுத்திருக்காரு, திருச்சி எல்லாம் நான் இருக்கிற இடம், இங்கெல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு, வந்துட்டா உன் இடத்துக்குன்னு வச்சு செய்யற அளவுக்கு விஜய் அவர்களோட பேச்சு அப்படிங்கிறது இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பெருத்த எதிர்பார்ப்பா இருந்துச்சு. பட் அதுல கொஞ்சம் மிஸ்ஸிங். வழக்கமா இந்த ஓட் சோரிங், ஓட்டு பிரச்சனை, இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடியது, இதையெல்லாம் பத்தி பேசியிருந்தாரு. திமுகவோட ஊழல்கள், தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றாதது, இந்த பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் மக்களை எப்படியெல்லாம் என்னெல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பேசியிருந்தாரு. அதை விட அவரு தொடங்கிய இடம் அப்படிங்கிறது பயங்கர டச்சிங்கா இருந்துச்சு. அதாவது எந்த ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடியும் தமிழர்களோட வரலாறு அப்படிங்கிறது குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் போவாங்க. நான் 2026 அப்படிங்கிற ஜனநாயக போருக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதாவது ரசிகர்களை, தொண்டர்களை குலதெய்வமா நினைச்சு நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு டச்சபிளா பேசுனது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதற்கு இடையில இந்த கூட்டத்தை பார்த்து உள்ளூர் வைத்தறிச்சல் கோஷ்டி அப்படின்னு இருக்குள்ள நம்ம திமுக கேங்கு, இவனுங்களை மாதிரி ஒரு தரங்கட்ட குறுப்பை இந்த உலகத்திலேயே நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிரச்சாரத்துக்கு எல்லா இடத்துலயும் ஆம்புலன்ஸை விட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி வெளுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, பொய் ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆம்புலன்ஸ் அங்க தலைவர்னு ஒருத்தன் பேர்ல போலியா அறிக்கை விட்டு அப்புறம் அது அசிங்கப்பட்டு நடுத்தரல நீங்க பார்த்திருப்பீங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா திமுக தொண்டை பொறுப்பாளர் ஒருத்தனோட மகன் 14 வயசு பையனை கார் ஓட்ட விட்டு அங்கேயும் செருப்படி வாங்கினாங்க. இவ்வளவு செருப்படி வாங்கியும் புத்தி இல்லாம நேத்து விஜய் பேசுற கூட்டத்துக்கு நடுவுலயே ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த கேவலம்.
என்ன இது எங்க தெரியுங்களா போய் நிக்கும்? உண்மையிலேயே ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டா கூட இந்த திட்டு பயிலைய விட்டு ஆம்புலன்ஸ் தானே வழி விட மாட்டாங்க. ஒரு உயிர் போயிடும். உயிரை வச்சு விளையாடுறாங்க திமுக காரங்க. இது அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஆம்புலன்ஸை விட்டா அப்படியே அந்த கூட்டம் எல்லாம் அப்படியே கொதிக்கிருப்பாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? திருச்சி மரக்கடையில நீங்க அனுமதி கொடுத்தீங்க. அவர் எத்தனையோ இடத்துக்கு அனுமதி கேட்டு கடைசியா நீங்களா புடிச்சு இந்த இதை வச்சுக்கேன்னு கொடுத்தீங்க. அந்த கூட்டத்தை தாண்டி ஆம்புலன்ஸ் வேற பாதையில போகவே முடியாதா? இல்ல மாற்றி பாதை ஏற்பாடு பண்ணி தர்ற அளவுக்கு லட்சணம் இல்லையா திமுக ஆட்சி? அந்த அப்பேற்பட்ட கூட்டத்துல ஆம்புலன்ஸ் ஒவ்வொருத்தரா விலகி வழி விட்டாலும் அந்த கூட்டத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அந்த 2 மணி நேரத்துல நீ 50 கிலோமீட்டர் சுத்தி 100 கிலோமீட்டர் சுத்தி போயிடலாம். அதையும் மீறி நீங்க அதுக்குள்ள விடுறீங்கன்னா நீங்க எவ்வளவு அசிங்கமானவர்கள். விஜய் அசிங்கப்படுத்துறதா நினைச்சு உங்களை கேவலப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லணும். அதே நேரத்துல விஜய் அவர்களோட மைக் பிரச்சனை, அங்கங்க லைவ் எல்லா சேனல்கள்லயும் கட் பண்ணப்பட்டுச்சு. இந்த மாதிரியான கீழ்த்தரமான கேவலமான வேலைகள் எல்லாத்தையுமே திமுக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போயிடுமா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? விஜய்க்கு ஏற்கனவே அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, பஸ்ல இருந்து கை காட்டக்கூடாது, ஏந்திரிச்சு நிக்க கூடாது, எட்டி பார்க்க கூடாது, தலையை நீட்டக்கூடாது, 1008 நிபந்தனை. ஸ்டாலினுக்கு கொடுக்க முடியுமா இந்த நிபந்தனையா? முடியாது இல்ல. கேட்டா விஜய்க்கு கூட்டம் அதிகமா வந்துடும், கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்த முடியலன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்கயா. என்னத்துக்கு ஆட்சியில இருக்கீங்க? ஒரு கிரௌட உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா நீங்க ஆட்சியில இருக்க வேணாம், ஓடி போங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மெரினாவோட கூடின கூட்டத்தை விட விஜய்க்கு அதிகமா கூட்டம் வந்துருச்சா? இல்ல இல்ல, அங்க காவல்துறையால கட்டுப்படுத்த முடிஞ்சது. எப்படி விஜய் பிரச்சாரத்துக்கு மட்டும் கட்டுப்படுத்த முடியாம போச்சு? கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? கட்டுப்படுத்த முடியலன்னா காவல்துறையை பொறுப்புல கையில வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் முதலமைச்சர், நான் ஒரு கையால் ஆகாத முதலமைச்சர் அப்படின்னு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி ராஜினாமா பண்ணிட்டோம். அப்படித்தானே இதை நம்ம பார்க்கணும். எப்படியாவது அந்த ஆளை முடக்கிடுறோம். ஏன் பயப்படுறீங்க ஒருத்தன் வர்றதுக்கு முன்னாடியே? அதாவது விஜயோட டைலாக் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, தெரிஞ்ச எதிரியை விட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அப்படின்னு. அந்த அல்லு ஸ்டாலினுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா விஜய் அவர்கள் எடப்பாடி அப்படிங்கிறவர் தெரிஞ்ச எதிரி. admk வோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும், admk கார்டர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுவாங்க, admk வோட வாக்கு வங்கி என்ன, கூட்டணி பலம் என்ன, எல்லாமே தெரியும். விஜயை பத்தி எதுவுமே தெரியாது. விஜயோட பலம் என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனாலதான் ஸ்டாலின் இந்த அளவுக்கு பயப்படுறார். இதுதான் நான் சொன்னேன், தெரிஞ்ச எதிரியை விட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அப்படின்னு. அப்படி பயப்படுறாங்க. அது எல்லாத்தையும் கடந்து விஜய் அவர்களோட பிரச்சாரம் அரியலூர், திருச்சி ரொம்ப சிறப்பாவே முடிஞ்சிருக்கு. ஆனா இதிலும் பல ஓட்டைகள் உள்ளது. பல இடங்கள்ல, அதாவது பிரச்சாரம் இல்லாத பல பாயிண்டுகள்ல, சந்திப்புகள்ல மக்களை சந்திக்கிறதுக்காக மக்கள் வந்து விஜயை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூடி நிக்கிறாங்க. குறிப்பா பெண்கள் எப்படியாவது அவரை பாத்துடணும் அப்படின்னு. இந்த மாதிரியான கூட்டம் அப்படிங்கிறது விஜய் கட்சி ஆரம்பிக்கலன்னாலும் வந்திருக்கும். அதையும் நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவர் ஒரு ஸ்டார், அவரை பார்க்கணும் அப்படின்னு வருவாங்க. நாளைக்கு அஜித் வந்தா கூட இவ்வளவு கூட்டம் வரும், நயன்தாரா வந்தா கூட இவ்வளவு கூட்டம் வரும். அங்கங்க நின்னு பாப்பாங்க, ஏ வரா நயன்தாரா அவர் தான் பாத்துடணும்பா அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்கள் அந்த மாதிரி சந்திப்புகள்ல வெளியில அட்லீஸ்ட் அந்த அவரோட பஸ்ல முன்னாடி உட்கார்ந்தாவது எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டு போயிருந்திருக்கணும். கேட்டா காவல்துறை அனுமதி கொடுக்கலங்கிறாங்க. காவல்துறை அனுமதியை உடைங்க. காவல்துறை சொல்லுவாங்க அங்க போக கூடாது இங்க போக கூடாதுன்னு, பிரச்சாரத்துக்கே போக கூடாதுன்னு காவல்துறை சொல்லிடுவாங்க. வீட்லயே உட்காந்துப்பீங்களா? காவல்துறை அப்படிதாங்க பண்ணுவான். அது திமுக போலீஸ் அப்படிதான் பண்ணுவாங்க. உடைச்சி எறிங்க. உங்களோட உரிமைகளை நீங்க வாங்கி தரலன்னா மக்களோட உரிமைகளை நீங்க எப்படி வாங்கி தர போறீங்க? வெளில வாங்க, கை நீட்டுங்க, வழக்கு போடுவாங்களா? போட்டுட்டோம், கோர்ட்ல போய் அனுமதி கேளுங்க. இந்த மாதிரி எல்லாம் இவ்வளவு ஸ்ட்ரிக்டான கண்டிஷன் போட்டா நான் எப்படி பிரச்சாரம் பண்றதுன்னு நீதிமன்றத்துல படியை தட்டுங்க போய். உங்கள்ட்ட வழக்கறிஞர்கள் இல்லையா? வழக்காட பணம் இல்லையா? இல்ல துணிச்சல் இல்லையா? ஏந்திரிச்சு போங்க. திமுக போலீஸ் அப்படிதாங்க செய்வான். நீங்க வந்து பையனூரை விட்டே வெளில வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்ப நீங்க பையனூர்ல இருந்துக்க முடியுமா? வெளியில வாங்க, உங்களுக்கு மக்கள் தானே சந்திக்க வரீங்க, எல்லா இடத்துலயும் மக்களை பார்க்கணும்ல, ஏந்திரிச்சு வெளியில வாங்க. என்ன அப்படியே உங்களுக்கு தூக்கி குண்டாசுல போட்டுற போறாங்களா? தேர்தல் வழக்கு தானே போட்டுக்கிட்டு போட்டு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு போங்க. நீதிமன்றத்துல போய் கதவை தட்டுங்க. இதையெல்லாம் விஜய் செய்யாததோட ஒரு பெரிய குறை, பல இடங்கள்ல இந்த ஆளுக்கு இனிமே ஓட்டே போடக்கூடாதுன்னு விஜயை பார்க்க வந்தவர்களே ஒருமையில பேசிட்டு போனதே என்னால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா கிட்டத்தட்ட 4 மணில இருந்து விஜய் அவர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அரியலூர் செந்துறை ரவுண்டானால நிறைய பெண்கள் மக்கள் நிக்கிறாங்க. இரவு 9:30க்கு தான் விஜயோட வண்டி அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகுது. ஆனா அவரோட அந்த பஸ் ஃபுல்லா இருட்டா இருக்கு, லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. நின்னவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னடா வெளியிலயா உட்காந்துட்டு வருவாங்கன்னு பார்த்தோம், அதை கூட செய்யல, முன்னாடி உட்காந்து கும்பிட்டுட்டாவது போக கூடாதா, இந்த ஆள் என்ன பெரிய அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு கேட்க முடிஞ்சுது. அவ்வளவுக்கு அவ்வளவு ஆர்வமா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தளபதி வந்துருவார், தளபதி வந்துருவார், தளபதி வந்துருவார் அப்படின்னு சொன்ன வாயு அடுத்த அரை மணி நேரத்துல இவனுக்கு என்ன இவ்வளவு திமிரு, கேட்டா போலீஸ் உள்ளங்கிறான், போலீஸ் உள்ளன்னா இவன் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறான்னு ஒருமையில பேசுறாங்க. நான் இந்த வார்த்தையை பேசல, அங்க பேசுனதை அப்படியே உங்ககிட்ட எடுத்துட்டு வரேன். வெளியில வந்துதாங்க ஆகணும். இப்ப இந்த மக்களோட அதிருப்தியை நீங்க சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திமுக திட்டமிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிஷனை போடுது. நீங்க அதுக்கு இரையாயிட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, இந்த பிரச்சனை இங்க அரியலூர்லயே தாமதமானதோட வெளிப்பாடு, திருச்சியிலேயே தாமதமான வெளிப்பாடு, பெரம்பலூர்ல பேசவே முடியல. நைட்டு 12 மணி வரைக்கும் விஜய் வருவார், விஜய் வருவார், விஜய் வருவார்னு பலாயிரக்கணக்கான மக்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாமே நின்னு பார்த்துட்டு விஜய் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு நின்னு ஒரு பேசக்கூட வேண்டாம், நின்னு கையவாவது ஆட்டிட்டு போயிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்களோட ஏக்கம். என்னன்னா, ஒரு ஸ்டார், இவர் வந்து பெரிய பேச்சாளர், அப்படியே வந்து தமிழ இலக்கிய நடையோட பேசிடுவார் அப்படிலாம் கிடையாது. விஜய் அவர்கள் வருவாரு, அவரை நாம பார்க்கணும், அவ்வளவுதான். Face value. Vijay is the charismatic leader. ரொம்ப நாளைக்கு பிறகு தமிழக அரசியல்ல ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் வந்திருக்கார். கரெக்டா சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மரணத்திற்கு பிறகு ஒரு மாஸ் லீடர் தமிழக அரசியலுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னா விஜய் தான். வேணா பூனைக்கு புலி வேஷம் போட்டு உதயநிதியும் கரிஸ்மாட்டிக் லீடர்னு பெயிண்ட் வேணா அடிச்சுக்கலாம். ஆனா உதயநிதிக்கு அப்படிலாம் ஒர்த்து கிடையாதுன்னு நமக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். பட் விஜய் அப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த கரிஷ்மாவை அவர் மக்கள் கிட்ட நிரூபிச்சு காட்டணும்.
போலீஸ் பர்மிஷன் கொடுக்கலன்னு இது வந்து புறமுதுகிட்டு ஓடக்கூடிய ஒரு கதை தான். விஜய் அவர்கள் இதை உடைக்கணும், வழக்கு வந்தா சந்திச்சுக்க வேண்டியதுதான், இவ்வளவுதான். அப்பதான் மக்கள் கிட்ட இடம் பெற முடியும். இப்ப அங்க இருந்த மக்கள் எல்லாம் அட்லீஸ்ட் கை காமிச்சிட்டாவது போயிருக்கலாமே, பேச அனுமதி இல்லைனாலும் அப்படிங்கிற அவர்களோட வார்த்தையில இருக்கிற நியாயம் அப்படிங்கிறதும் புரியுது. இந்த ஒட்டுமொத்த தாமதத்துக்கும் காரணம் திமுக போட்ட கண்டிஷன் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த தாமதத்திற்கான முக்கியமான காரணம் விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சி தொண்டர்கள். இவர்களை தொண்டர்கள்னே சொல்ல முடியாது, ரசிகர்கள் தான். ஏன்னா ரசிக மனநிலையிலிருந்து இவங்க என்ன மாறவே இல்லை. விஜய் அவர்களை ஒரு கட்சி தலைவரா இன்ன வரைக்கும் அவர்கள் பார்க்கல, தன்னோட ஸ்டாரா தன்னோட தளபதியா தான் பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்ப விஜய், இப்ப ஒரு பெரிய அரசியல் கட்சி கூட்டம், ஒரு பெரிய தலைவர் வராரு அப்படின்னா, உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களையோ இல்ல ஸ்டாலினையோ கூட எடுத்துங்களேன், ஒரு ரோட் ஷோ வராருன்னா அப்படியே ரோட் ஷோல பாத்துக்கிட்டு நிப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பின்னாடியே ஓடுறாங்க, பாத்துக்கிட்டே இருக்கணுமா போய். அப்ப முன்னாடி இருக்கிறவனால பார்க்க முடியாது, இந்த கூட்டமே அடைச்சிக்கிட்டு போறதால அவரால் நவர முடியல. ஒரு மணி நேர பயணம் அப்படிங்கிறது 4 மணி நேர பயணம் ஆகுது. ஏர்போர்ட்டுக்குள்ள உடைச்சிக்கிட்டு ஓடுறாங்க, இங்கிட்டு தாவுறாங்க, அவங்கிட்ட தாவுறாங்க, மரத்து மேல ஏறி குதிக்கிறாங்க. கூட்டத்தை முடிஞ்சு விஜய் போன பிறகு அங்க கிடந்த செருப்பு மட்டும் ஒரு 500 செருப்புக்கு மேல கிடக்கு. அப்பனா எவ்வளவுக்கு முண்டி அடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க பாருங்க. ஒரு கட்டுப்பாடற்ற கும்பலை விஜய் உருவாக்கிட்டாரோ அப்படிங்கிற அச்சம் எழறதை இங்க தடுக்க முடியல. ஆர்வ கோளாறுகள். அதனாலதான் சொல்ற ரசிக மனநிலையிலே இருக்காங்க. இந்த விஷயத்துல அதிமுக, திமுக இந்த கட்சிகளை எல்லாம் கடந்து சீமான் அவர்கள் மேல 1008 மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு கண்ணியமான கூட்டத்தை தன்னோட வச்சிருக்காங்க. நீங்க சீமான் கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பேப்பர் குப்பை கூட கிடக்காது. அப்படியே மக்களுக்கு அப்படி ஒத்துழைப்பாங்க. போக்குவரத்தை அவங்களே சீர் செஞ்சு அனுப்புவாங்க. அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இந்த பக்கம் பஸ் போயிட்டு இருக்கும், ஒரு இடைஞ்சல் இருக்காது. ஆனா இங்க என்னமோ மரத்துக்கு மரம் தாவுற மாதிரி தாவிட்டு இன்னும் ஒரு ரசிக மனப்பான்மையிலேயே விஜயோட அரசியலை நீங்களே அழிச்சிருவீங்களோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. இது எல்லாமே நேற்று நடந்த நேரில் பார்த்த விசாரித்த உண்மைகள். இதை கொஞ்சம் மாத்திட்டாதான் விஜய் அவர்களால பிரச்சாரத்தையே தொடர்ச்சியா செய்ய முடியும். இல்லாட்டி 234 தொகுதியில விஜய் அவர்களால பயணம் செய்யவே முடியாது. அப்படிதான் நடக்கும். இதை நோக்கி தான் போகுது. வந்துட்டாரு, சரி ஓகே பார்த்துட்டோம், போய் பேசிட்டும் கேட்போம். இந்த மனநிலைக்கு என்னைக்கு இந்த டிவிகே தொண்டர்கள், அதாவது விஜய் ரசிகர்களாவே இருக்கக்கூடிய டிவிகே தொண்டர்கள், ரசிகர்கள் இல்ல நாங்க தொண்டர்கள் அப்படின்னு மனமாற்றத்தை அடையிறாங்களோ அன்னைக்குதான் விஜய் அவர்களோட அரசியல் முழுமை பெறும். நடக்குதான்னு பார்ப்போம். தொடர்ந்து பெறும்.